வணக்கம் நண்பர்களே. அதாவது கடந்த சில தினங்களாக இந்த டிரைவர் இல்லாமல் ஓடிய ஒரு குட்ஸ் ட்ரெயினை பத்தி தொலைக்காட்சியிலும் சரி, பேப்பர்களிலும் சரி, நம்ம வாசகர்கள் சில பேரும் சரி, நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் இதை பத்தி கேட்டிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியை பேசுறதுக்கு முன்னாடி 2-3 விஷயங்களை நம்ம இதுல வந்து சொல்ல விரும்புறேன். ஒன்னு, இந்த நடந்தது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பத்திரிகைகள் வாயிலாகவும் சில சேனல்கள் வாயிலாகவும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் நான் சொல்றேன். அடுத்தது, இந்த தப்புக்கு யார் யார் முழுக்க காரணம் என்று பார்க்கும் பொழுது ரயில்வே ரூல்ஸ் என்ன சொல்கிறது, ஒரு டிரைவர், ஒரு LP loco pilot, ALP assistant loco pilot, guard, இந்த 3 பேர் தான் வண்டியில் இருக்கிறாங்க. இவங்களுடைய டியூட்டி என்ன? ஒரு ஸ்டேஷன்ல நிற்கும் போது அந்த station manager, station master, station superintendent அவருடைய டியூட்டி என்ன? அப்புறம் வந்து இந்த பாயிண்ட்ஸ்மேன். ஸோ இவர்களெல்லாம் இதுல சம்மந்தப்படுறாங்க. ஸோ இதை பற்றி முதல்ல என்ன நடந்துச்சு, ரயில்வே ரூல் என்ன சொல்லுது, இந்த சம்பவம் தடுப்பதற்காக என்னென்ன விஷயங்கள் நடந்தது, இதெல்லாம் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்ச பிறகுதான் பேசணும் அப்படிங்கிறதுனால தான் சில நாட்கள் எடுத்துக்கொண்டோம். ஸோ அதை பத்தி இந்த நிகழ்ச்சியில பார்ப்போம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. 2024 பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 7:30 மணி, 7:25 அளவுல இந்த ஜம்மு அப்படிங்கிற ஊர்ல இருந்து, jammu kashmir மாநிலத்தில் ஜம்முங்கிற அந்த ஊர்ல இருந்து ஒரு 53 வேகன்கள்ல இந்த ஸ்டோன் சிப்ஸ், அதாவது இந்த ஜல்லிக்கற்கள், பொடி பொடியாக உடைக்கப்பட்ட ஜல்லிக்கற்களை ஏற்றிக்கிட்டு ஒரு குட்ஸ் ட்ரெயினானது கிளம்பி வருது. ஜலந்தர் அந்த ரூட் வழியா வந்துகிட்டு இருக்கும்போது இடையில வந்து கத்துவா அப்படின்னு ஒரு ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷன்ல வந்து நிக்குது. நிக்கிறப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த 2 டிரைவர்களுமே வண்டியை ஆன்ல விட்டுட்டு இறங்கி டீ சாப்பிடுறதுக்காக இறங்கி இருக்கிறாங்க. இதுல guard எப்ப இறங்கினாரு, அது எப்ப நகர்ந்துச்சுங்கிறது தெரியல. சோ 3 பேருமே வண்டியில இல்ல. இதுதான் இந்த சம்பவத்துல தெரிய வர்றது. இப்படி இல்லாதப்ப என்ன பண்ணிருக்குன்னு சொன்னா, இந்த கத்துவா ஸ்டேஷனோட அமைப்பு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏற்ற இறக்கமான அமைப்பு. நமக்கு தெரியும், எப்பவுமே இந்த ட்ரெயினுடைய சக்கரங்கள்லாம் வலுவலுன்னு தான் இருக்கும். அப்புறம் வந்து தண்டவாளங்களும் வலுவலுன்னு தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பத்தி அப்புறம் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவங்க வண்டியில ஹேண்ட் பிரேக்கும் போடாம 2 பேருமே டீ சாப்பிட்றதுக்காக இறங்கியிருக்காங்க. கார்டும் வண்டியில இல்லை. வண்டி மெதுவாக நகல ஆரம்பிச்சிருச்சு. நகல ஆரம்பிச்சிருச்சு சொன்னா அங்க இருக்கிறவங்க என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, வண்டியை நிறுத்த முடியல. ஏன்னா அது இறக்கமா போயிட்டு இருக்கிறதுனால. ஸோ அது போயிட்டு இருக்கோம்னா வர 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 என்ன ஆகும்னா, அது யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடு எடுத்து வண்டி ஓட ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு.
இந்த ஓடிய பாதையெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, அந்த டிஆர்எம் டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் என்ன பண்ணியிருக்காரு, போதுமான தகவல் எல்லாம் அங்கங்க கொடுத்து எல்லா கேட்டுகளையும் அடைச்சிருக்கிறாங்க. அந்த ரூட்ல உள்ள எல்லா கேட்டுகளையுமே அடைச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து போதுமான அளவுக்கு அதை நிறுத்துவதற்கு தேவையான முயற்சிகள் எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி அங்கங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் சாதாரண காரியம் இல்லை. வித்தின் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள வண்டியில கொண்டு போய், ஏன்னா சில சேனல் சொல்லியிருக்காங்க, பெரும் பெரிய இரும்பு தூண்களை தூக்கி போட்டாங்க, மணல் முட்டைகளை போட்டாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. ஏன்னா வித்தின் செகண்ட்ஸுக்குள்ள யாரும் இந்த மணல் முட்டையெல்லாம் ரெடியாக வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால அவங்கெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. ஸோ வண்டி ரொம்ப தூரம் போயிருக்கு. ஆனால் நிறுத்துவதற்கு பல்வேறு இடங்களில் ஆர்டர் போட்டாங்க. குறிப்பாக பவரெல்லாம் கட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடங்களையும் முட்டி மோதி தான் ஆகி போச்சுன்னு சொல்லி மேலே உள்ள பவரையும் கட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி வந்து எப்படி நின்றுக்குன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகு உஞ்சி பாசி, நான் ஸ்பெல்லிங் அதாவது அந்த உச்சரிப்பு சரியா சொல்றேன்னு தெரியல, பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள உஞ்சி பாசி அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வரும்போது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த ஸ்டேஷன்ல இந்த ரயில்வே ட்ராக் ஆனது அப்படி ஏத்தத்துல இருந்திருக்கு. அது இது வரைக்கும் இறக்கத்துல வந்திருக்கு. அதனால வண்டி வேகமா வந்துருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா ஸ்டீப்பா என்ன பண்ணிருக்கு, கிராடியன்ஸ் கொஞ்சம் மேல் நோக்கி ஏற்ற மாதிரி இருந்த உடனே வண்டி ஸ்லோ ஆயிடுச்சு. ஸோ இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அங்க உள்ள அபிஷியல்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, டக்குன்னு வண்டியில சில பேர் வண்டியில குதிச்சு ஏறி எமர்ஜென்சி பிரேக்கை உடனே அப்ளை பண்ணி வண்டி நிறுத்துறது மட்டும் இல்லாம இந்த உடன் வெட்ஜின்னு சொல்லுவாங்க, அதாவது மரக்கட்டையினால அண்டை கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அண்டை கொடுக்கக்கூடிய அதை வச்சு வண்டியை நிறுத்திட்டாங்க. இதுக்காக உடனடியாக தகவல் கொடுத்து ஆங்காங்க எல்லா கேட்டுகளையும் அடைச்சிருக்கிறாங்க. ஆங்காங்கே புறப்பட வேண்டிய எல்லா ட்ரெயின்களையும் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இந்த ஆள் இல்லாம போன அந்த வேகன், அந்த குட்ஸ் ட்ரெயினை வந்து வேற எங்கேயும் ஸ்லிப் ஆகாம ஒரே ட்ரக்கில் ஓடுறபடியாக வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் செய்யலைன்னா அப்படி போகாது இந்த வண்டி. ஸோ கரெக்டா எந்த இடத்துல போய் ஏத்தத்துல போகுமோ அந்த இடத்துல ஏத்தத்துல போனால் வண்டி நின்று ஸ்லோவாயிருச்சு. ஸ்லோவான நிப்பாட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்ததாக நாம் அறிந்தவரை தெரிந்தவரை உள்ள தகவல். இந்த ரயில்வே சம்பந்தப்பட்ட ரூல்ஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட், இந்த ரயில்வேல வந்து ட்ரெயின்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேக் சிஸ்டம் வந்து 2-3 பிரேக் சிஸ்டம் இருக்கு. ஹேண்ட் பிரேக்னு ஒன்று இருக்கு. அந்த ஹேண்ட் பிரேக் என்ஜின்லயும் இருக்கும், கார்டுகிட்டையும் இருக்கும். இதை எப்போ அப்ளை பண்ணுவாங்கன்னா, வண்டி ரொம்ப நேரம் நிக்கணும், இந்த ஸ்டேஷன்ல ஒரு 5 நிமிஷம் நிக்க போகுதுன்னா அதை அப்ளை பண்ணி நிக்கணும். அது மட்டும் இல்ல, இன்னொரு பிரேக் இருக்கு, ஃபார்மேஷன் பிரேக் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை வந்து A9 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபார்மேஷன் பிரேக் அப்படின்னு என்ன கிடையாதுனாக்கா, அந்த பிரேக்கை அப்ளை பண்ணும்போது காற்று ரிலீஸ் ஆகி, அது ஏர் கம்ப்ரஸர்ல உள்ள அந்த சிலிண்டர்ல உள்ள காற்று ரிலீஸ் ஆகி என்ஜினுக்கும் பிரேக் அப்ளை ஆயிரும், ஒவ்வொரு வேகனுக்கும் அந்த பின்னாடி உள்ள கோச்சுகளுக்கும் அப்ளை ஆகும். இதுதான் அந்த ஃபார்மேஷன் பிரேக்கு. இது வந்து வண்டியை தூரத்தில் போகும்போது நிப்பாட்டுறதுக்காக அப்ளை பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி ஸ்டேஷன்ல நிற்கும் போது இந்த ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு தான் வண்டி நிப்பாட்டணும். ஒரு lp alp இவங்களுக்கு உண்டான ரூல் என்ன கேட்டீங்கன்னாக்கா, என்ஜின் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, அதாவது ஒரு இடத்துல நின்றுகிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது இருவரும் ஒரே சமயத்தில் வண்டியை விட்டு இறங்கக்கூடாது. இது ரயில்வே ரூல். இது வந்து இந்தியன் ரயில்வேல எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ரூல். இவங்க ரெண்டு பேரும் இறங்கினது முதல் பெரும் தவறு. ஏன்னா யாராவது ஒருத்தராவது ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒருத்தர் ஒண்ணு lp இருக்கணும், இல்லை ஏஎல்பி இருக்கணும். ஒருத்தர் மட்டும் இறங்கி இன்னொருத்தர் வண்டியில் இருந்திருக்கணும். அப்படி இல்லாம ரெண்டு பேரும் இறங்குறது வந்து நிச்சயமாக மிகப்பெரிய குற்றம் தான் அது. அடுத்தது, இறங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கணும்னா, ஒன்னு ஹேண்ட் பிரேக்கு, ஃபார்மேஷன் பிரேக் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்ல, ஒரு ஸ்டேஷன் வந்து இப்படி சறுக்கு, அதாவது ஏற்ற இறக்கமா இருக்கும்போது கீழே உட்டன் பிரிட்ஜின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது ஒரு மரக்கட்டையினால தேர் சக்கரத்துக்கு கீழே கொடுப்பாங்க இல்லையா, அண்டை கொடுப்பாங்க இல்லையா. இப்ப நம்மளே கார் வந்து கொடைக்கானல்ல போகும்போது ஒரு சறுக்கு பாதை வைக்கும்போது கல்லை கொடுத்து அண்டை கொடுப்போம் இல்லையா, அதே போல அந்த ட்ரெயினுக்கு கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு அந்த என்ஜின் கோச்லயும் அது இருக்கு. அதை எடுத்து கொடுத்துட்டு தான் அந்த இடத்துல விட்டு நகலணும். அதுலயும் ரெண்டு பேர்ல ஒருத்தர் கட்டாயம் எங்க இருக்கணும், வண்டிக்குள்ள இருக்கணும். இப்ப கார்டை பத்தி பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கார்டோட பிரச்சனை எப்படி கேட்டீங்கன்னா, வண்டி ரிவர்ஸ்ல போனா அப்ப அவர் வந்து நடவடிக்கை எடுப்பார். ஏன்னா பின்னாடி வந்து நகண்டு போயிடக்கூடாங்க, அவர் தான் சில முன்ஜாக்கிரதை விஷயங்களை செய்யணும், அவர் ஹேண்ட் பிரேக்கை போடணும், அல்லது பின்னாடி ஓடி போய் இந்த டெட்டனேட்டர் கொண்டு வெடிகளை வைக்கணும், ஏதாவது மாற்று ரூபா பண்ணணும். ஸோ அவருக்கு இங்க வேலையே இல்லை. சப்போஸ் அவர் இறங்கியிருந்தாலும் காரணம் சொல்லிடுவார். ஏன்னா முன்னாடி ஏதாவது ஏர் ரிலீஸ் ஆகாம தெரிஞ்சது, அதை இறங்கி பார்க்க வந்தேன்னு அவர் சொல்லிடுவாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இதுல பெரிய இஷ்யூவே அவருக்கு வராது. ஆக இதுல முழுக்க முழுக்க வந்து சம்பந்தப்படுறது அந்த லோக்கோ பைலட்டும் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டும் தான். அது மட்டும் இல்ல, அடுத்து யார் மேலெல்லாம் பிரச்சனை வரும் கேட்டீங்கன்னாக்கா, இந்த சிக்னல் கொடுக்காம இந்த இடத்த விட்டு வண்டி நகர்ந்தது அடுத்த தப்பு. பாயிண்ட்ஸ்மேன் என்ன பண்ணாரு, பாயிண்ட்ஸ் ஏன் முதல்ல அவர் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாருன்னா, வண்டி போய் நகண்டு அந்த ரெண்டு தண்டவாளம் கிராஸ் ஆகிறது முட்டி நின்றும், வண்டி போகாது. ஏன்னா பாயிண்ட்ஸ் அடிச்சாதான் வண்டி போகும். ஸோ பாயிண்ட்ஸ்மேன் என்ன பண்ணாரு, அவர் மேல பிரச்சனை. அடுத்து இதை ஸ்டேஷன் சூப்பரண்டு சிக்னல் கொடுத்தா தான் வண்டி நகர்ந்திருக்கும். சிக்னல் கொடுக்காமலே வண்டி எப்படி நகர்ந்து நீண்ட தூரம் போச்சு, அடுத்த கேள்வி வருது. ஸோ இப்போ அவரும் இதுல ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகிறார். ஸோ இப்போ இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 6 பேர்களை வந்து அடுத்த நாளே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை சம்பவம் நடந்திருக்கு, திங்கட்கிழமையே என்கொயரி வச்சு ஃபிரோசோபூர் அப்படிங்கிறவுடைய அந்த டிஆர்எம் டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் வந்து அவர் பேர் சஞ்சா சாஹூ, பேர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் சஞ்சா சாஹூ அப்படிங்கிறவர் வந்து குயிக்கா நடவடிக்கை எடுத்திருக்காரு. என்ன பண்ணிருக்காருன்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6 அபிஷியல்ஸை வந்து அவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த டிரைவர் உட்பட இந்த ஸ்டேஷன் சூப்பரிண்டென்டென்ட், அந்த பாயிண்ட்ஸ்மேன், இவங்க எல்லாரும் மேலேயுமே வந்து என்கொயரி திங்கட்கிழமையே வச்சுட்டாரு. நான் கேட்ட அளவுல வந்து இது வந்து தவறு வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கப்பட்டால் சர்வீஸை விட்டே ரிமூவ் பண்ணிடுவாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா இந்த ரயில்வேங்கிறது மற்ற விஷயங்கள் மாதிரி கிடையாது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஸோ அதனால இந்த பணியில் வந்து ஒழுங்கா இல்லாததுங்கிறது அது உறுதி செய்யப்பட்டால் நிச்சயமாக சஸ்பென்ஷனோட நிற்காது, அவர்கள் பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள். சஸ்பென்ஷன்னா தற்காலிக பணி நீக்கம் தான். ஆனா இது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா ரூல்ஸ்ல இருக்குது. வண்டியை எந்த விதமான பிரேக்கும் போடாம 2 பேரும் வண்டியை விட்டு இறங்குனது முதல் பெரிய தவறு. இருவரில் ஒருவராவது உள்ள இருந்திருக்கணும், இருக்காதது பெரிய தவறு. அடுத்தது, இதுக்கு சிக்னல் எப்படி கிடைச்சது, வண்டி ட்ராக் எப்படி கிளியரா இருந்துச்சு? வண்டி ஃப்ரீயா மூவ் ஆகணும்னா அதுக்கு வந்து ட்ராக் கிளியரா இருந்திருக்கணும். ஏன்னா சிக்னல் போட்டால் தான் ட்ராக் கிளியர் ஆகும். ஸோ அப்போ சூப்பர் பாயிண்ட்ஸ்மேன் இது எல்லாரும் மேலேயுமே வந்து கடும் நடவடிக்கை எடுப்பார்கள். அங்கிறத வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய 2-3 ஊழியர்களுடைய கடுமையான ஒரு ஒழுங்கீனம் தான் இதை சொல்லணும். டிரைவரும் அசிஸ்டன்ட் டிரைவரும், அதாவது லோக்கோ பைலட்டும் அசிஸ்டன்ட் லோக்கோ எப்ப வண்டியை விட்டு 2 பேர் இறங்கலாம்னா அந்த வண்டி அந்த ஸ்டேஷனோட நிக்க போகுது, இனிமே அங்க டியூட்டி இல்லை, அதனால நம்ம வண்டி நிப்பாட்டி நம்ம கால்லாம் இருக்க போறாங்கன்னு சொன்னா தான் 2 பேரும் இறங்கி காட்டையும் சொல்லி 2 பிரேக்கையும் அப்ளை பண்ணும். ஹேண்ட் பிரேக் இவங்களும் அப்ளை பண்ணும், guard கோச் கார்டுடைய பெட்டிலையும் ஒரு ஹேண்ட் பிரேக் இருக்கு, அவரும் அதை அப்ளை பண்ணி அதெல்லாம் லாக் பண்ணிட்டு தான் இறங்கி போகணும். ஒருவேளை டிரைவர் வேற டிரைவர் மாறி வந்த பிறகு ஓட்டணும் அப்படிங்கிறதுக்காக இறங்கியிருந்தாலும் இன்னொரு டிரைவர் வந்து ஏறுற வரைக்கும் அவங்க இறங்கக்கூடாது. இது ரயில்வே ரூல். அதாவது இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ரயில்வே பைலட்டா போகணும், என்ஜின் டிரைவரா போகணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ அந்த வேலையில எவ்வளவு ரிஸ்க் இருக்குங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது அவருக்கு குறைந்தது ஒரு 10 மணி நேரம் டியூட்டின்னு வச்சுங்க, 10 மணி நேரம் முடிஞ்சவங்க இறங்கி போகணும்னா போக முடியாது. சில நேரங்களில் அவர் போகும் வழியில வண்டி பல மணி நேரம் லேட் ஆகலாம். ஸோ லேட்டா வந்ததுங்கிறத நான் வண்டி ஓட்டி இறங்கி போயிட முடியாது, என் டியூட்டி முடிஞ்சு போச்சுங்கிறத அவரை ஓட்டி தான் ஆகணும். அந்த மழை, வெள்ளம், புயல் போன்ற காலங்களில் கடுமையா லேட் ஆகும். ஸோ அந்த காலதாமதத்துக்கு அவர் வண்டி ஓட்டி தான் ஆகணும். அது மட்டும் இல்ல, இவர் எந்த இடத்துல டியூட்டி மாறணுமோ அவர் உள்ள கை மாத்தி டியூட்டியை ஹேண்ட் ஓவர் பண்ற வரைக்கும் அவர் இறங்கக்கூடாது. இதுதான் ரயில்வே ரூல். அவர் எவ்வளவு லேட் ஆனாலும் அவர் வரைக்கும் இருந்தாகணும். அவர் லேட்டா வர்றதுக்கு அவர் மேல நடவடிக்கை எடுப்பாங்க, அது வேற விஷயம். பட் அது வரைக்கும் இவர் இறங்கி போகக்கூடாது. அதுதான் ரயில்வே ரூல். இது இங்க மட்டும் இல்ல, ரயில்வேல பார்க்கக்கூடிய இந்த புக்கிங் அந்த கிளர்க்னு சொல்ல இல்லையா, அந்த கமர்ஷியல் செக்ஷன், அவரும் அப்படித்தான். அடுத்த டியூட்டி கிளர்க்கு வர்ற வரைக்கும் அவருக்காக ஏன் டியூட்டி முடிஞ்சு வச்சுங்க கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட முடியாது. இந்த ரயில்வேல வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிக்கலான ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனா நிறைய பேருக்கு தெரிஞ்சும் தெரியாம இருக்காங்களா, அல்லது வந்து இப்போ உள்ள அந்த பணியாளர்களுக்கு வந்து ஒரு ஒழுங்கான அந்த இதுல தெரியலைங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் உண்மை. என்ன கிடைக்குனாக்கா, ஒரு சாதாரண விஷயம், இந்த புக்கிங் கிளர்க்கு பல இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்வர்டு ஜேர்னி டிக்கெட் அவங்களுக்கு கொடுக்கவே தெரியல. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் பல பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நான் இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே டைரக்ட் ரூட்ல இப்போ விருதுநகர் டு சென்னை, சென்னை டு டெல்லின்னு சொல்லி நான் வந்து டிக்கெட் போட்டு கேட்டு கொடுத்தா ஆன்வர்ட் ஜேர்னியில் கிடையாது, இப்ப கிடையாது அப்படின்னு சொல்லி தடுத்துருக்குறாங்க. ஆனா ஆன்வர்ட் ஜேர்னி கொடுக்கணும்னு ரூல் இருக்கு. ஆனா அந்த கிளர்க்குக்கு போட தெரியல. ஏன்னா நான் இன்னொரு ஸ்டேஷன்ல கேட்கறேன், அவர் போட்டு கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு நான் கேட்கிறேன், இந்த மாதிரி ரூல் இருக்கானா, இருக்கே அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் 5 நிமிஷம் போட்டு கொடுத்துறாரு, அவருக்கு தெரியுது. இதே போல இன்னொரு கிளர்க்கு போனா அவர் கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமா தேடுறாரு, எப்படி போடணும் எப்படி போடணும்னு போன் பண்ணி கேட்டு போடுறாரு. ஸோ அப்ப இந்த மாதிரி சாதாரண டிக்கெட் தான் கொடுக்க தெரியும், இந்த மாதிரி ஆன்வர்ட் ஜேர்னியோ அல்லது வேறு வகையான கனெக்ஷன் ட்ரெயின்கள் டிக்கெட்டோ அவருக்கு தெரியலைங்கிறது வந்து ஒரு வருந்தத்தக்க உண்மைதான். பட் இந்த மாதிரி விஷயங்களை வந்து சம்பந்தப்பட்ட அந்த ரயில்வே உயர் அதிகாரிகள் எல்லாம் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து அவர்களை உரிய முறையில் பயிற்சி கொடுத்து அந்த ரூல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமர்த்துவது தான் இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு என்பதுதான் நம்முடைய கருத்து. ஸோ உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் பகுதியில் நீங்க தெரிவிங்க. இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்கள் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.